திருத்தலங்கள். வியாச முனிவர் சனத்குமார முனிவரை நோக்கி, மகாத்மாவே, சிவபெருமான் 68 தலங்களில் கோவில் கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகையால் அந்த விஷயத்தை விளக்கி கூற வேண்டும் என்று கேட்டார். சனத்குமார முனிவர் கூறத் தொடங்கினார். முன்னொரு சமயம் சிவபெருமான் கைலை மலையில் திருவோலக்கம் கொண்டு எழுந்தருளிருக்கும் போது பிரம்மதேவர் அவரை பணிந்து, சுவாமி, எந்தெந்த இடங்களில் எந்தெந்த பெயர்களுடன் வாழ்கிறீர் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்கவே சிவபெருமான் பின்வருமாறு சொன்னார். வாரணாசியில், அதாவது காசிமா நகரில் மகாதேவனும், பிரயாகையில் மகேஸ்வரனும், நைமிச வனத்தில் தேவதேவனும், கயையில் பிதாமகனும், குருட்சேத்திரத்தில் காளேசனும், பிரபாசத்தில் சசிபூஷணேசனும், புஷ்கரத்தில் கந்தேசனும், விமலேஸ்வரத்தில் விசுவே.